எட்டாம் வகுப்பில் தாவர உலகம் என்ற தலைப்பின் கீழ் வகைப்பாடு, கிளாசிஃபிகேஷன், எப்படி தாவரங்களை வந்து கிளாசிஃபை பண்ணுறாங்க, கிளாசிஃபிகேஷன் எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணுவாங்க? எதர் ஆர் மார்ஃபாலஜிக்கல் கேரக்டர், உடல் சார்ந்த பண்புகள். அதுக்கடுத்து அனாட்டமிக்கல் கேரக்டர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், உள்ளமைப்பு சார்ந்த பண்புகள். அடுத்து ஃபிசியாலஜிக்கல் கேரக்டர், உடற்செயலியல் சார்ந்த பண்புகள். அடுத்து வந்து மாலிகுலார் லெவல். மாலிகுலார் அப்படின்னு சொல்லும்போது டிஎன்ஏ, ஆர்என்ஏ லெவலில் பார்த்து வகைப்பாடுகள் வந்து வகைப்படுத்தப்படுகிறது. அதன் அடிப்படையில் இங்கே நம்ம தாவரவியலில் பாருங்களேன், வகைப்பாடு பாரம்பரிய வகைப்பாட்டு முறையில் தாவர உலகத்தை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. என்ன அந்த இரண்டு பெரும் பிரிவுகள் அப்படின்னா, கிரிப்டோகேம்கள், அதுக்கடுத்து பனரோகேம்கள். பூவா தாவரங்களை கிரிப்டோகேம்கள் என்றும் பூக்கும் தாவரங்களை பெனரோகேம்கள் என்றும் இரண்டு துணை உலகமாக தாவர உலகத்தை பிரிக்கப்படுகிறது. அப்போ பூவா தாவரங்கள் எல்லாம் கிரிப்டோகேம்கள் என்றும் பூக்கும் தாவரங்கள் எல்லாம் பெனரோகேம்கள். நீங்க இப்போ கரன்சி கூட ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, கிரிப்டோ கரன்சி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லை? Crypto currency. அப்போ அந்த கிரிப்டோ கரன்சி வந்து பார்த்தோம்னாக்கா கரன்சி வந்து எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸாக சாஃப்டாக இருக்கும் இல்லை? அதே பாருங்க, இங்கே பூவே இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தாவரங்கள் எல்லாம் கிரிப்டோவில் வச்சு வகைப்படுத்துனாங்க. பூவோடு இருக்கிறதெல்லாம் பெனரோகாமி, அதில் வைத்து வகைப்படுத்தினாங்க. இப்போ கிரிப்டோகாமியில் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று தாலோஃபைட்டா. யூஸ்வலாக இந்த ஃபைட்டா ஃபைட்டா அப்படின்னு முடியுது பாருங்க. ஃபைட்டானா தாவரங்கள்னு அர்த்தம். தாவரங்கள் நம்ம பிளான்ஸ், இங்கிலீஷில் பிளான்ஸ்ன்றோமா? தாவரங்களில் லத்தீன் டேர்மில் ஃபைட்டா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தாலோ அப்படின்னா தாலஸ். என்ன தாலஸ் அப்படின்னாக்கா, தாலஸ்ன்றது தாவரத்தை வேரென்றும் தண்டென்றும் இலை என்றும் பிரிக்க இயலாத பிரிமிட்டிவ் பிளான்ஸ். அப்படின்னா முதன் முதலில் தோன்றிய தாவர உயிரினங்களாக தண்டென்றும் வேரென்றும் இலை என்றும் வேறுபடுத்த இயலாத, இல்லை, like doesn't differentiate between the root, stem and leaf. இந்த பேசஸில் தாலோஃபைட்டா. அதற்கு அடுத்ததாக பாருங்க ஃப்ரையோஃபைட்டா. ஃப்ரையோஃபைட்டா அப்படின்னு சொல்லும்போது யூஸ்வலாக அந்த ஃப்ரையோஃபைட்டா இருக்கக்கூடிய தாவரங்களை வந்து நீரிலும் வாழக்கூடிய தகுதி பெற்றிருக்கும், நிலத்திலும் வாழும் பண்பு பெற்றிருக்கும். நம்ம விலங்கியல் வகைப்பாடுல படிக்கப்படும் போது நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய வகுப்பு எது அப்படின்னா ஆம்பிபியா அப்படின்னு படிச்சிருப்போம். தமிழில் வந்து இருவாழ்விகள் அப்படின்னு நீரிலும் நிலத்திலும் வாழும் தகவமைப்பு பெற்ற விலங்கினமாக தவளை இனங்கள் எடுத்துக்காட்டாக நம்ம படிச்சிருப்போம். இங்கே ஃப்ரையோபைட்டா அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் நீர் ஈரப்பதமான பகுதியில் இருக்கும். ஆனால் வாழ்க்கை சுழற்சி முடிவதற்கு நீர் இன்றியமையாதது. அப்போ நிலத்திலும் நீரிலும் வாழும் தகுதி படைத்ததெல்லாம் பிரையோஃபைட்டா என்றும், அதற்கு அடுத்ததாக டெரிட்டோஃபைட்டா. அப்போ மூன்று பெரும் பிரிவுகளாக பூவா தாவரத்தை பிரிச்சிருக்காங்க. இப்போ தாலோஃபைட்டாவுக்கு நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிகள்.